சவிதா என்ற பெண் பல அரசியல்வாதிகளுடன் தனக்கு நெருங்கிய தொடர்புகள் இருப்பதாக கூறி பார்ட்டிகள் நடத்தி பணக்கார பெண்களை குறிவைத்து அவர்களிடமிருந்து லட்சக்கணக்கான பணத்தை ஏமாற்றிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 20க்கும் மேற்பட்ட பெண்களை கோடிக்கணக்கில் ஏமாற்றியதற்காக அவர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். பெங்களூரைச் சேர்ந்த 49 வயதான சவிதா இதற்கு முன்பும் இதேபோன்ற ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். அப்படி பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவரான குஷிமாவின் புகாரின் பேரில் சவிதா மற்றும் அவரது கூட்டாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குஷிமா பெங்களூர் நகரில் தனது பெற்றோர் மற்றும் மகனுடன் வசித்து வருகிறார். சவிதாவை கடந்த 30 ஆண்டுகளாக அவருக்கு தெரியும். குஷிமாவிடம் சவிதா கொஞ்சம் கொஞ்சமாக பணம் பெற்று தனது கணவர் துபாயிலிருந்து மலிவான விலையில் தங்கம் வாங்கித் தருவதாக கூறி வாங்கியுள்ளார். ஆனால் அதனை திருப்பிக் கேட்ட பொழுது தர மறுத்துள்ளார். குஷிமாவிற்கு சுமார் 95 லட்சம் கொடுக்க வேண்டியது குறிப்பிடத்தக்கது. இந்த பணத்தை கொடுக்க மறுத்ததன் காரணமாக குஷிமா சவிதா மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து தற்போது அவர் கைது செய்யப்பட்டு அவரிடம் பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.